தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல திராவிட தலைவர் விஜய் கட்சியில் இணைகின்றார். பிரபல திராவிட தலைவர் விஜய் கட்சியில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பித்தார். அவருக்கு அரசியல் தெரியாது. அரசியல் ஆலோசகர்கள் யாரும் இல்லாமல் அவர் மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறார். புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் உள்ளிட்ட யாவருமே அரசியலுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லை. ஆனால் அவர்கள் அரசியல் ஆலோசகர்களாக உள்ளனர். இந்த சூழ்நிலையில் செங்கோட்டையன் உள்ளிட்ட ஒரு சிலரை, பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்டரை தவெகவில் இணைக்க முயற்சி செய்து வருகிறார். தற்பொழுது மேலும் ஒரு திராவிட தலைவர் விஜய் கட்சியில் இணையப் போவதாக செய்திகள் வந்துள்ளன. அவர் வேறு யாரும் அல்ல, நாஞ்சில் சம்பத். இவர் திமுகவில் இருந்தவர். வைகோ தனியாக கட்சி ஆரம்பித்த பொழுது வைகோ பின்னால் சென்றவர். தற்பொழுது மீண்டும் ஜெயலலிதா காலத்தில் அதிமுகவுக்கு வந்தார். தற்பொழுது ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எந்த கட்சியிலும் இல்லை. தற்பொழுது அரசியல் விமர்சகராக இருந்து கருத்துக்கள் தெரிவித்து வருகிறார். சமீப காலமாக நடிகர் விஜய் அவர்களை பாராட்டி வருகிறார். தமிழக வெற்றி கழகத்தில் நாஞ்சில் சம்பத் இணையப் போவதாக செய்திகள் வருகின்றன. நாஞ்சில் சம்பத் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக வந்த செய்தி திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் திமுகவுக்கும் நாஞ்சில் சம்பத்துக்கும் ஆகாது.